நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற கவரில் ஆயில் கவரில் பார்த்திங்கன்னா இவ்வளோ விஷயம் இருக்கான்னு நினைப்பீங்க. ஆமாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஆயில் கவரை அப்படியே நம்ம வந்து பாட்டில்லையோ டப்பாவிலையோ ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ண கவரை பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் நான் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருந்தேங்க. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விடுறதுனால அடிக்கடி நம்ம வீட்டில் சப்பாத்தி போடுறோன்னா அதை வந்து அப்படியே தண்ணியில் வாஷ் பண்ணி வைப்போங்க. இது மரக்கட்டையில் செஞ்சதுனால பார்த்திங்களாக்கி நம்மளுக்கு வந்து அடிக்கடி விரிசல் விட்டுருவோங்க. நம்ம வாஷ் பண்ணி வைக்கும்போது நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற இந்த எண்ணெய் கவரை நம்ம அது மேலே அப்ளை பண்ணி வச்சிட்டோம்னாக்கி ரொம்ப நாளைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரிக்கு நம்ம வீட்டில் வேண்டாம் அப்படின்ட்டு யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கவரை வந்து நல்லா இப்படி தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்களாக்கி நம்மளுக்கு டோர் தாங்க. இந்த மாதிரிக்கு இன்னொரு பக்கத்தில் இருக்க கவரையும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நம்ம டோர்லேயே இந்த மாதிரிக்கு நல்லா இப்படி தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. இப்படி தேய்ச்சி கொடுக்கறதுனால நம்ம டோர் வந்து அதிகமாக விரிசல் விடாதுங்க. ரொம்ப வெயில் காலம் ஒரு மாதிரி மழை காலத்துலலாம் தண்ணி பட மாதிரியே இருந்ததுனாக்கி அந்த இடத்துலலாம் பார்த்திங்களாக்கி டோர் வந்து ரொம்பவே டல்லாக இருக்குங்க. ரொம்ப பழைய டோர் மாதிரிக்கு தெரியுங்க. நம்ம ஆயில் கவரை நம்ம வீட்டில் வந்து டப்பாவில் அப்படி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த எண்ணெய் கவரையாக நம்ம இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே டேரெக்டாக நம்ம வந்து இது வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரிக்கு நம்ம டோருக்கு நம்ம நிறைய பொருள்களுக்கு நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் உள்ள மரக்கட்டிலுக்கு கூட நம்ம பெட்டில் உள்ள மரக்கட்டிலுக்கு கூட நம்ம இந்த மனைக்கு தேய்ச்சி கொடுத்தோம்னா அதுவும் ரொம்ப பாலிஷ் போட்ட மணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சைனிங்காக பளபளன்னு எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம டோரில் இப்போ யாராவது வீட்டுக்கு வந்து பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி புது டோர் மணிக்கு தெரியுது அப்படின்னு கேட்பாங்கங்க. அடுத்து பார்த்திங்களாக்கி நம்ம தோசைக்கல் தாங்க. நான் இப்போ இரும்பு தோசைக்கல் தாங்க எடுத்து வச்சுருக்கு. இந்த இரும்பு தோசைக்கல் மேலேயும் நம்ம இந்த மாதிரி அடிக்கடி தேய்ச்சி விட்டோம்னாக்கி தோசை வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஒட்டாமல் சூப்பராக பளபளன்னு வருங்க. இந்த மாதிரிக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம்னாக்கி இரும்பு கல்லுலேயே எப்போதுமே நம்ம வந்து ரொம்ப காய போட்டுறாமல் இந்த மாதிரிக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படி அப்படியே தேய்ச்சி கொடுத்தா தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தண்ணி பார்த்திங்களா நம்ம வீட்டில் இருக்க cooker gaskat தாங்க எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்களா நம்ம வீட்டில் இருக்க cooker gaskat இது உள்ளே போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரிக்கு நம்ம போட்டு வைக்கிறதுனால நம்மளுக்கு cooker gaskat அதிக நாளைக்கு உழைக்குங்க. ரொம்ப அடிக்கடி நம்ம வந்து மாற்றிக்கிட்டு இருக்க வேண்டாங்க. இப்போ பார்த்திங்களா மிக்சி ஜாரில் இருக்க இந்த மாதிரிக்கு அதில் உள்ள கேஸ்கட்டையும் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்திங்களா நம்மளுக்கு அந்த மிக்சி ஜாரில் உள்ள gaskat பார்த்திங்களாக்கி நம்ம சட்னி எல்லாம் அரைக்கும்போது அப்படியே வெளியில் அள்ளி தெறிக்குங்க. அந்த மாதிரிலாம் தெறிக்காமல் இருக்கணும். அடிக்கடி இந்த மாதிரிக்கு நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து போட்டு வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ லூஸாக இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து நல்லா டைட் கொடுக்குங்க. இந்த மாதிரிக்கு நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சோம்னாக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த டிப்பு வந்து. இதுலனால பார்த்திங்களாக்கி நம்மளுக்கு வந்து அந்த கேஸ்கட்டில் இருக்க அழுக்கு கிருமிகள் எல்லாமே இந்த மாதிரிக்கு சுடுதண்ணியில் போட்டு எடுக்கிறதுனால நம்மளுக்கு அப்படியே வெளியில் வந்துடுங்க அந்த கேஸ்கட்டில் இருக்கிறது வழியாக. இந்த மாதிரிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே போட்டுட்டு எடுத்தோம்னாலே போதுங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கிடுங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இப்போ இந்த பாத்திரம் ஏன் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களாக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புக்கு தாங்க. நம்ம வீட்டில் பழைய பொருட்களெல்லாம் பார்த்தீங்களா யூஸ் பண்ணாத பொருட்களை பரங்கு மேலே போட்டு வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா நாலாவது நாளாக அப்படியே இறுக்கம் கொடுத்துரும். இந்த டம்ளர் அப்படி தாங்க எனக்கு அப்படியே யூஸ் பண்ணாமல் வச்சதில் ரொம்ப இறுக்கம் கொடுத்துட்டுங்க. இதை எப்படி நம்ம ஈஸியாக எடுக்கலாம் அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். இதை இப்போ டம்ளர் உள்ளையா தண்ணி உள்ளையா டம்ளர் இப்படி போட்டு வச்சுக்கலாங்க. இப்படி போட்டு வைக்கிறதுனால அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடைக்குல அப்படி உள்ளே போயிருங்க. ரெண்டு டம்ளருக்கு உள்ளேயும் அப்படியே இடைக்குல உள்ளே போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கி நம்மளுக்கு அப்படியே டம்ளர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடுங்க. ரெண்டு இதுவும் எவ்வளோ தான் நம்மளுக்கு எடுக்க முடியாமல் இருந்தாலும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப எடுக்கவே முடியலை அந்த டம்ளர் வந்து. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி வந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் அப்படி உள்ளே போயிருங்க அந்த தண்ணி வந்து. இப்போ பார்த்தீங்களா ஈஸியாக இருக்குங்க எடுக்கிறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.